கணவன் ஒருவன் தன் மனைவியின் மீது பெரிய அன்புடையவனாக இருந்து அவளுக்குக் காதற் பணிவிடைகள செய்யும் மன ஒருமை உடையவனாக விளங்கினான் என்பதைக் குறுந்தொகையில் எண்பத்தைந்தாம் பாட்டில் வரும் உள்ளுறை உவமை எடுத்து விளக்குகிறது. உள்ளூர் குருவீர் துள்ளுநடை சேவல் தூண்முதிர் பேடைக்கு ஈங்கில் இளையர் தேம்புதிர் கொண்ட நீங்கரை கருவி நாறா வெண்பூ பொழுதும் யாணர் ஊரன் என்று குறிப்பிடப்படுகிறான் தலைவன். அதாவது அவனுடைய நாட்டுச் சிட்டுக்குருவியும் மகப்பேறு காலத்தில் தன் பேழைக்கு உற்ற துணையாக இருக்கிறது என்றார் என்று சொல்வதன் மூலம் தலைவன் தலைவியுடன் இரண்டற இரண்டறக் கலந்த பேரன்பு உடையவனாக இருக்கிறான் என்னும் கருத்து விளக்கப்படு விளக்கப்படுகிறது. ஏற்கனவே சுட்டிக் காட்டியது போல மனித நேயத்தைக் குறிக்கோளாகக் கொண்டு குடும்பத் தலைவனுக்கும் தலைவிக்கும் இந்த ஒற்றுமை நெறி வற்புறுத்தப்பட்டது. இத்தகைய ஒற்றுமை இல்லாத குடும்பத்தில் இல்வாழ்வின் இன்றியமையாத கடமையாகிய விருந்தோம்பல் எப்படித் தடுமாறும் என்பதைப் பிற்கால ஔவையின் பாட்டு ஒன்று கொஞ்சம் கடுமையாக உணர்த்துகிறது. இருந்த முகம் திருத்தி ஈரோடு பெண் வாடி விருந்து வந்தன்று விளம்ப வருந்தி மிகப் பாடினாள் ஆடினாள் பாடிப் பழமுரத்தாள் சாடினாள் ஓடோடத்தான். இத்தகைய கொடிய காட்சிகள் நிகழ்ந்து குடும்ப வாழ்க்கையே இருண்ட வாழ்க்கையாகப் போய்விடக் கூடாது என்னும் மனிதநேயக் மனிதநேயக் கருத்திலே கருத்திலேதான் எல்லாவற்றையும் இடிந்து தள்ளும் வறுமையினால் கூட இடித்து தள்ள முடியாத அளவுக்குக் கணவன் மனைவியர் ஒன்றுபட்டு உள்ளத்தினராக இருந்து இருக்க வேண்டும் என்னும் மனநெறி எடுத்து எழுதப்பட்டுள்ளது. எல்லாப் பெரிய அறங்கிலும் ஒன்றுக்கு மேற்பட்ட பயன்களை விளைவிப்பது போல ஒன்றினால் வாழ்க்கையே வாழ்க்கை என்னும் இந்த மனநெறி குறிப்பு வகையால் ஒருவனுக்கு ஒருத்தி என்னும் உயர் அறத்தை உணர்த்து உணர்த்துவது கருதத்தக்கது.
அருமை மாணவி என் எஸ் கீர்த்திகா அவர்கள் ஒன்றினால் வாழ்க்கையே வாழ்க்கை என்ற சங்க இலக்கிய கட்டுரையை மிக தெளிவாகவும் சுத்தமாகவும் வாசித்து வாசகர் வட்டத்தை சிறப்புற செய்திருக்கிறார். உண்மையிலே பாராட்ட வேண்டும். இன்றைக்கு நாம் வாசிக்கின்ற திறனானது குறைந்து கொண்டே இருக்கிறது. எப்படி மனிதன் சுவாசிப்பு செய்கின்றானோ அதே போன்று வாசிப்பு மிக அவசியம். மனிதன் இறுதி வரை படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த உலகம் ஏதாவது ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக்கொண்டே இருக்கிறது.
கல்லூரியோடு நம்முடைய படிப்பு முடிவதில்லை. வாழ்க்கை முழுவதும் இந்த உலகம் நமக்கு ஏதாவது ஒன்றை கற்றுக் கொண்டு கொடுத்து கொண்டே இருக்கிறது. அது இலக்கிய வடிவத்தில், புத்தக வடிவத்தில், கட்டுரையாகவோ இல்லை கவிதையாகவோ இல்லை நாவலாகவோ இல்லை சிறுகதையாகவோ வெளிவந்து கொண்டிருக்கிறது. உலக அனுபவங்களை மென்மேலும் பெற வேண்டும் என்றால் தொடர்ந்து வாசிக்க வேண்டும். சுவாசிப்பு எப்படி முக்கியமோ அது போன்று வாசிப்பு மிக முக்கியம். அந்த வாசிப்பு திறனை கூட்டுவதுதான் தமிழ்துறையினுடைய பெரிய பங்காகும். அந்த வகையில் இன்றைக்கு மிக சிறப்புற வாசித்து இந்த இலக்கிய வாசக வட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற வணிகவியல் மாணவர்களை மீண்டும் ஒருமுறை பாராட்டுகின்றேன். அந்த வகையில் நிகழ்ச்சியுடைய இறுதி கட்டமாக நன்றி உரை நவில வருகிறார் ஜே கீர்த்திகா அவர்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன்.
மாணவர் வாசகர் வட்டம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக ஒன்றில்லா வாழ்க்கையே வாழ்க்கை என்ற தலைப்பில் என்ற தலைப்பில் வாஸ் வாசிப்புரை அளித்த என் எஸ் கீர்த்திகா அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். இந்நிகழ்ச்சியை ஏற்படுத்தி தந்த நம் கல்லூரி தலைவர், தமிழ்துறை தலைவர் ஆர் ஆர் குபேந்திரன் ஐயாவிற்கு நன்றி கூறுகிறேன். இந்நிகழ்ச்சியில் வாய்த்தமைத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.